ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுனாமி நகர் மீனவன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கடலுக்கு போகலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போட்டில் ஒரு இன்ஜின் பக்கத்தில் அது இலை சுற்றுறது, அது இருந்தால் தான் போட்டு ஓடும். அது பக்கத்தில் ஒரு போல்ட்டு மாதிரி வரும் பார்த்துக்குங்க. அது உடஞ்சிருச்சு நேற்று. அதனால் நேற்று நம்ம போட்டை இழுத்தாச்சு. இன்றைக்கி போய் நம்ம போய் மாற்றணும். அதுக்காக நம்ம கடலுக்கு போவோம். இன்றைக்கி ஏழக்காரி தான் வந்திருக்கோம். இன்றைக்கி திங்கக்கிழமை பார்த்துக்கோங்க. ஏலக்காரில் என்னென்ன மீன் வந்துருக்குன்னு வாங்க பார்ப்போம். இன்னும் ஏலக்கார தொடங்கலை. தொடங்கிட்டு அப்புறம் காட்டுறேன் என்னென்ன மீன் வந்துருக்குன்னு பாருங்கள். நீங்களே வெயில் பார்த்தீங்கன்னா வசமாக கொளுத்துது பாருங்கள், சரியான வெயில்.
இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூறு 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 நூத்தி பத்து. எங்க அம்மா அட்டை தாங்க வந்தாங்க. வினிதாக்கா தானக்கா? ஏழு இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது நண்டு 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 இருநூத்தி முப்பது இருநூத்தி முப்பது இருநூத்தி முப்பது இருநூத்தி முப்பது இருநூத்தி முப்பது ரூபாய் இருநூத்தி முப்பது ரூபாய் இருநூத்தி முப்பது ரூபாய் இருநூத்தி முப்பது ரூபாய் இருநூத்தி அண்ணே எடுத்துக்கோங்கண்ணே. இருநூத்தி முப்பது ரூபாய் உங்களுக்கு தரேன். ஏழு இருநூறு இருநூத்தி பத்து இருபது இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது ரூபாய் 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 இருநூறு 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 ராணியக்கா இருநூறு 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 போதுமா வேணுமாக்கா? எவ்வளோ
எவ்வளவு கேட்க? ஏய், நூத்தி அறுபது தரீங்களா?
கூறுதேன். நூத்தி அறுபது நூத்தி எழுபது நூத்தி எழுபது நூத்தி எழுபது நூத்தி எழுபது நூத்தி எழுபது நூத்தி எழுபது. இம்மா கேள்வி இருக்கா? அண்ணா எடுத்துக்கோங்க. நூத்தி எழுபது வியாபாரத்துக்கு தானே கொண்டு போங்க கொண்டு போங்க. ஏக்கா வினிதா வந்தாங்கக்கா, அது ரெண்டா போடுங்கக்கா. நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி ஒரு அஞ்சு பேர் அடிக்க விடுங்க. இப்படி இருந்தாலும் அடிக்க விடுங்க. இருபது ரூபா இருக்கா? இருபது ரூபா. ஆ வாங்கி வாங்கி வாங்கி. நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது. அப்படி அப்படி அப்படியே நெட்டு கட்டி கொடுங்க. நூத்தி இருபது ரூபாய் நூத்தி இருபது ரூபாய் நூத்தி இருபது ரூபாய் நூத்தி இருபது ரூபாய் நூத்தி இருபது ரூபாய். ஹலோ நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது ரூபாய் நூத்தி இருபது ரூபாய் நூத்தி இருபது ரூபாய் நூத்தி இருபது ரூபாய். நண்டு நண்டு நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி என்ன ரொம்ப சுவாதிக்காகல. அது நம்ம நண்டு தானா? போடு ரெண்டு. ஆ கிடக்கட்டும் கிடக்கட்டும் அண்ணா, அப்படி கிடக்கட்டும் வரனே. நூத்தி இருபது ரூபா நூத்தி இருபது ரூபா நூத்தி இருபது ரூபா நூத்தி இரு. இது யாருக்கா?
நூற்றி இருபது ரூபா கூணா மானா குமார் எடுத்துட்டானக்கா. கேட்க மாட்டேங்காங்கல்ல, ரொம்ப தடைஞ்சுக்கிட்டாங்க.
இருநூறு இருநூறு. ஏ பாறை யாரு காடுகளுக்கா வெறும் இருநூறு இருநூறு. உங்களுக்கு இருநூறு ரூபா வேணும் மேடமா? இருநூறு இருநூறு இருநூறு. ஏ இருநூறு இருநூறு நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி மஞ்சள் பாறை நூத்தி அறுபது வேணுமா? நூத்தி அறுபது ரூபா. நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி எழுபது நூத்தி எழுபது ரூபா. நூத்தி எழுபது நூத்தி எழுபது வெறும் நூத்தி எழுபது நூத்தி எழுபது நூத்தி எழுபது நூத்தி எழுபது நூத்தி எழுபது நூத்தி எழுபது வெறும் நூத்தி எழுபது எண்பது நூத்தி எண்பது.
நான் பாவுனா நான் பாவுனா
ஏ பாறை நூத்தி எண்பது ரூபாய். நூத்தி எண்பது நூத்தி எண்பது நூத்தி எண்பது
அறுபது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது,
நூத்தி அவங்க நூத்தி எட்டுல ஏத்தி இன்னைக்கு வந்திருக்காங்க.
எவ்வளவு குப்பாங்க சாக கடந்து வந்திருக்கிறது.
இருநூறு, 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 இருநூறு,
யாருக்காளுக்கே வெறும் நூத்தி ஐம்பது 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 நகர நூத்தி ஐம்பது ரூபா. நூத்தி ஐம்பது அறுபது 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 எழுபது வேணுமா? நூத்தி எழுபது எண்பது தொண்ணூறு நூத்தி தொண்ணூறு நூத்தி தொண்ணூறு நகரன் பாறை நூத்தி தொண்ணூறு.
போடுங்கண்ணா அவனுக்கு.
நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது,
என்ன முருகேசன் நூத்தி தொண்ணூறு. அறுபது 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 அறுக்கா அறுபது ரூபாக்கா இக்கா அறுபது இக்கா அறுபது இக்கா அறுபது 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 ரூபா அடிக்கிட்டா அறுபது அறுபது ஐயா யாரு காடுகளுக்கு அறுபது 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 அறுபது
உனக்கு அழுதான் அடிங்கண்ணா அடிங்க.
நூறு, இருநூறு, இருநூத்தி பத்து, இருபது, இருநூத்தி
அறுபது வெறும் ஐம்பது அறுபது எழுபது எழுபது வெறும் எழுபது ரூபா வேணுமா?
அழுங்குதா அழுங்குதா.
எண்பது இருநூறு இருநூறு இருநூத்தி பத்து
நூத்தி நாற்பது,
வேற கூட்டத்துல வேற சொல்லிட்டீங்களா இதான் மீனுன்னு?
இருபது முப்பது நாற்பது ஐம்பது இருநூத்தி ஐம்பது அறுபது இருநூத்தி அறுபது ரூபாக்கா.
அது நூத்தம்பது ரூபா பொருள் நானூறு ரூபாய்க்கு. என்ன இவங்க ரெண்டு தான் மோதுவாங்க.
இருநூத்தி அறுபது இருநூத்தி அறுபது எழுபது எழுபது எண்பது தொண்ணூறு தொண்ணூறு. ஐயா ஊழி யார் காடுகளுக்கு வெறும் இருநூத்தி தொண்ணூறு இருநூத்தி தொண்ணூறு முன்னூறு முன்னூறு முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து முன்னூத்தி நாற்பது ஐம்பது முன்னூத்தி ஐம்பது அறுபது எழுபது தொண்ணூறு நானூறு.
கேளுங்கண்ணா, என்ன கேளுங்க. நான் நாற்பதுண்ணா இந்த கேட்க யோசிக்காது. அறுபது தொண்ணூறு போட்டுருங்க.
ஏன் நானூறு ரூபாய் கேளுங்க ஊழி நானூறு நானூறு நாலு கிலோ நானூறு அடையுங்க நாலு கிலோ நானூறு ஏழு கிலோ சொல்லுங்க.
நூறு, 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 நூறு,
அப்படிதான் கேட்காங்க அவரு.
மறுபடியும் நீங்க கேட்டீங்கல்ல, நீங்க கேட்டதுனாலதான் நாலு கிலோ எடையாயிட்டு.
ஏ பாரு முன்னூறு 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 முன்னூறு. யாருக்காடு கேள்வி இருக்கா? முன்னூறு ரூபா வேணுமா என்ன? முன்னூறு ரூபாய்க்கு முன்னூறு முன்னூத்தி இருக்கா?
நூத்தி நாற்பது.
முன்னூத்தி பத்து ரூபாக்கா?
இது எப்படியாக்காவா?
முன்னூத்தி ஐம்பது அறுபது எழுபது என்ன எடுங்க.
எது?
எனக்கு வேண்டாம் ஒரு கிலோ.
நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது.
இருபது இருக்கா? முன்னூத்தி இருபது ஐம்பது அறுபது முன்னூத்தி எழுபது
அவங்க ரெண்டும் தான் மோதுவாங்க.
இது யாரியா?
எண்பது முன்னூத்தி எண்பது நானூறு ரூபாயா?
சந்தோஷா? இது யாரு?
நானூத்தி பத்து முருகேசனே
ஒரு அஞ்சு பத்து இருபது
எடி எடி நானூறு அத்தை எழுதுங்க முத. ஏ அடுத்த பாறைகளை நானூறு இருக்கா?
சரி, நான்
நானூறு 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 இருக்கா? நானூறு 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 நானூறு.
அண்ணே நூத்தி அஞ்சு ரூபாய்க்கு கேளுங்க.
ஆமா
நூறு ரூபாய் தந்தா கரெக்டா கட்டி
ஏ நானூறு ரூபாய் கேள்வி இருக்கா? முன்னூறு முன்னூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது எண்பது
எல்லாமே ஒண்ணுதான். மீன் எடு.
என்னமா
பங்கடைக்கு காசு இல்லை, இதுக்கு தான் நூறுரூவா கூறு.
பங்கடைக்கு காசு இல்லையா? நூறு, நூறு, நாற்பது, நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது, அறுபதுன்னு, எண்பது, தொண்ணூறுன்னு, இரநூறு, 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 பத்து, இருபது, ஹலோ, முப்பது, நாற்பது.
நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது எண்பது இருநூறு
போட்டு விட்டுருக்கண்ணே, வேண்டாம், பேர் வேற மீன் பார்த்துக்கலாம்.
ஏ கிலோ கட்டாக்களை மூணு
நூற்றி அண்ணே எடுத்துக்கோங்கண்ணே, இரநூத்தி நாற்பது. பால் அண்ணே இரநூத்தி நாற்பது.
போயிட்டு
நாற்பது, நானூத்தி நாற்பது ரெண்டு பாறை சூப்பர் பாறை நானூத்தி நாற்பது ரூபாய்.
நூத்தி அறுபது.
வாங்கினே வாங்கினே வாங்கினே, உங்களுக்காக தான் போட்டிருக்கு.
முருகேசனா பாவனை தட்டுக்கு எடுத்தவன்.
சந்தோஷத்தை கூட்டிட்டு வரேனையா. கருசாமி கிடக்கலையா? கருசாமி பாறையா. நானூத்தி நாற்பது ரூபாய், நானூத்தி ஐம்பது ரூபாய், நானூத்தி ஐம்பது ரெண்டு மினிட், ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எண்பது, அறநூறு, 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 பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, ஆறு எண்பது, ரெண்டு ஊழி ஆறு எண்பது, ஆறு எண்பது, ஆறு எண்பது, ஆறு எண்பது, ஆறு எண்பது, இருநூத்தி எழுபதாக்கா.
நூத்தி இருபது, நூத்தி இருபது, நூத்தி இருபது. ஐயா யாருக்காடு இருக்கா? நூத்தி இருபது, நூத்தி இருபது வேணுமா? நூத்தி இருபது.
எழுபது ரூபா நீங்க தரல.
ஏ கிளி கேக்கல நூறு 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 கிளி நூறு கிளி நூறு கிளி நூறு நூறு கேக்கல முப்பது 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 நாற்பது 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 ஐம்பது வெறும் ஐம்பது அறுபது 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 கிளி அறுபது.
இருநூத்தி எழுபது, டூ ஹண்ட்ரட் இருக்கு. சரிதான், நீங்க வேற சிந்தனையில எங்கேயா இருக்கிய. அதெல்லாம் நினைக்காது, எதையும் நினைக்காம சந்தோஷமா இருங்க. வாட்டுக்கு நடக்கிறது நடக்கும்.
யாருக்காடு கிளி கேளுங்க? அறுபது அறுபது அறுபது.
இருநூத்தி எழுபதா? இருநூத்தி எழுபது, முந்நூறு. சரியா பச்சா? அறுநூத்தி எண்பது ரூபா. அட்டே தாங்கம்மா.
உடச்சி.
நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, ஆ நூத்தி யாரு அப்பா அண்ணனா? நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி அண்ணன் எடுத்துக்கோங்கண்ணே. சூட ஒரு நாலு தொகையை போட்டுவிடுங்க. ஆ அப்படி ஒரு ஒரு எழுபது கட்டா நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, எண்பது, அண்ணே தொண்ணூறுண்ணே. மூணு இரநூறு எடுத்துக்கோங்கண்ணே, உங்களுக்கு தானே இரநூறு.
இருநூறு இருநூறு இருநூறு
நன்றி. இருபது, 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 இருபது. அண்ணன் வில்சனை பார்த்தாச்சு, எடுத்தாச்சு. ஒன்றும் சொல்லாதீங்க, நல்ல மீன் தான். ஒன்றும் செய்யாது, எடுங்க. இருபது ரூபா தான் எடுங்கண்ணே. கொண்டு
ஐநூறு. யாருக்காடுகளுக்கு ஐநூறு பாஞ்சு ரூபாய். ஐநூறு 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 ஐநூறு. கேள்வி ஐநூறு ரூபா. ஐநூறு ஐநூறு ஆனது எடுத்துங்க. ஐநூறு அக்கா நானூத்தி நாற்பது ஐம்பது அறுபது. ஏ ராணிக்கா நானூத்தி அறுபது. ஐயா வேற யாருக்காடுகளுக்கா நானூத்தி அறுபது நானூத்தி அறுபது வேணும் மேடாமா? நானூத்தி எழுபது. ஐயா ரால் நானூத்தி எழுபது நானூத்தி எழுபது நானூத்தி எழுபது நானூத்தி எழுபது. ஏ மெட்ராக்கா வினக்காரமா நானூத்தி எழுபது நானூத்தி எழுபது ரூபா. மெட்ராஸ் அறுபது
நூற்றி எழுபது எழுபது
அறுபது அஞ்சு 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 எட்டு சரிதானே? எவ்வளோண்ணே? நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது தொண்ணூறு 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 தொண்ணூறு.
தொண்ணூறு.
ஐயா யாருக்காடுக்கா வெறும் நூத்தி தொண்ணூறு நூத்தி தொண்ணூறு. அண்ணா முருகேசனே நூத்தி தொண்ணூறு. அங்க போடுங்க, பின்னாடி போடுங்க. இதை பாரு, பால்காரன் நூத்தம்பது ரூபாண்ணே. ஏ பால்காரனே ஏ நூத்தம்பது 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 நூத்தி ஐம்பது ரூபா.
இருநூத்தி அண்ணே மில்கண்ணே, மில்கண்ணே சாரா வந்து போயிடாதீங்க.
அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு நூத்தி தொண்ணூறு.
இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது தள்ளிக்கோங்க பாப்பா.
அஞ்சு கிலோ நூத்தி தொண்ணூறு.
பத்து, இருபது, முப்பது, ஐநூத்தி நல்ல பாரு, தூட்டி பாரு. ஐநூத்தி நாற்பது, ஐநூத்தி நாற்பது, ஐநூத்தி நாற்பது. சாலம் சுடக்கோ பாருட்டு யாராவது வாய வைக்க சொன்னா வச்சிருவோம். இது நம்ம இதுதானே அஜய், இந்த வாரம் ஐநூத்தி நாற்பது ரூபாய், ஐநூத்தி நாற்பது ரூபாய், ஐநூத்தி நாற்பது ரூபாய். நன்றி. ஐநூத்தி நாற்பது ரூபாய், ஐநூத்தி நாற்பது ரூபாய்.
இது யாருக்கு?
அது இல்லைண்ணே, அதை கொடுங்க, இது நான் கொடுங்க, அதை கொடுங்க, மூணு அவ்வளோத்தையும் கொடுங்க.
ஏ நூறு நூறு அணிக்கா நூறு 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 ஐயா நூறு ரூபாய் கிழக்கா குயினக்கா நூறுக்கா நூறு ஏ நூறு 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 வெட்டினா சாலை வெட்டினா சாலை நூறு யாருக்காரு கேளுக்கா நூறு நூறுக்கா குயினக்கா நூறு ரூபாய்க்கா சூட நூறு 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 ஐயா யாருக்காரு முருகேசனே நூறு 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 ரூபாய்க்கா நூத்தி பத்து அக்கா இருக்கா நூத்தி இருபது முப்பது நூத்தி முப்பது நூத்தி
அஜய் அஜய் அஜய். ஐநூத்தி நாற்பது ரூபாய், ஐநூத்தி நாற்பது ரூபாய், ஐநூத்தி நாற்பது ரூபாய், ஐநூத்தி நாற்பது ரூபாய், ஐநூத்தி நாற்பது. அண்ணே முருகேசனே வாங்கண்ணே. வேணும் சாலை சூப்பர் சாலை வந்து நாலு மூணு வட்டம் இருக்கு. உங்களை கூட்டு போய் வாங்கி தரேன். கேளுங்கண்ணே, வாங்கி தரேன் சும்மா போட்டு.
ஆமா, இது முந்நூறு, அது இரநூத்தம்பது சரியா போச்சு இல்லை?
முப்பது நூத்தி முப்பது என்ன செய்யணும்?
அப்புறம் அதுக்கு மேலே என்ன வரும்?
எடுங்க.
ஐநூத்தி இருபது ரூபாய், ஐநூத்தி இருபது ரூபாய், ஐநூத்தி இருபது ரூபாய். பவளக்கொடி ஐநூத்தி இருபது ரூபாய், ஐநூத்தி இருபது ரூபாய். கிடக்கிட்டு வார. அட்டை தாங்க, அட்டை தாங்க, அட்டை தாங்க. முருகேசன் தான் ஐநூத்தி இருபது.
ஏ கிளை கிளை சாலை கிளை சாலை கிளை இரநூறு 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 இரநூத்தி பத்து ரூபா.
இது நம்ம தானையா அண்ணே? ஜோடியாவே கூட்டிட்டு ஒத்தைக்கு கேட்க ஆள் இல்லை.
ஏ சாலை கிளை இரநூத்தி
என்னண்ணே? அறநூறு, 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 அறநூறு கேள்விண்ணே, அறநூறு கேள்விண்ணே.
ஐநூறு எழுதுங்க, ஐநூறு எழுதுங்க, ஐநூறு எழுதுங்க. உயிரோடு எங்கேருந்து வருது? அது மேலே விற்க முடியுமா? அது
ஐநூறு கூற சொல்லுதியே, ஆயிரம் அறநூறுண்ணே. அறநூறு, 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 அறுநூத்தி பத்து, அறுநூத்தி பத்து, இருபது.
பத்து எடுங்க. வார வார
என்ன அறுநூத்தி இருபது.
ஏ
அண்ணே அண்ணே அதை ஆஃப் பண்ணுங்கண்ணே. அறுநூத்தி இருபது,
வார பாரு, சாலை வருங்காங்க.
முப்பது, அறுநூத்தி முப்பது.
ஏ கிளை கிளை முன்னூறு ராணிக்கா முன்னூறு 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 முன்னூறு
என்ன ஏமா ஏமா அறுநூத்தி முப்பது, ஏமா அறுநூத்தி முப்பது, ஏமா ஆ
வரல, வந்தா பாருட்டு வரேன், கீழே வரல.
இரநூறு இரநூறு இரநூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ரூபாக்கா ஐம்பது அறுபது எழுபது
யாரு
சரி சரி சரி.
எண்பது தொண்ணூறு
அவங்களுக்கு தானே?
இருபது
நாற்பது,
பெரிய மீன் பாறை மட்டும்தான் வருது.
முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி நாற்பது
அறுநூத்தி நாற்பது. சரி அண்ணா, அறுநூத்தி முப்பது எடுத்து கொடுத்துருங்கண்ணே. ஒரு அறுநூத்தி முப்பது ரூபா மட்டும் வாங்க.
சரி,
முன்னூத்தி நாற்பது ஐயா யாருக்கா இருக்கா ராணிக்கா
தொண்ணூறு, முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய். முன்னூத்தி அண்ணே கொரிய தானே?
முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது.
முன்னூத்தி தொண்ணூறு கேள்வி அன்னைக்கு. நானூறு கேள்வி. நானூறு, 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 நானூறு.
ஏ கிளை கிளைக்கா உனக்கா நூறு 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 நூறு
ஒண்ணு தானே? அப்ப பாருங்க, நான் எழுதியிருக்கேன்ல.
உங்களுக்கு அது ஏக்கா நூறு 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 வேணுமா நூறு நூறு நூத்தி பத்து உனக்கா நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி முப்பது நூத்தி முப்பது நூத்தி முப்பது நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது அறுபது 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 நூத்தி அறுபது நூத்தி அறுபது
நானூறு, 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 நானூறு. ஏக்கா அட்டை தாங்க, அட்டை தாங்க, அட்டை தாங்க, அட்டை தாங்க, அட்டை தாங்க.
நூத்தி அறுபது ரூபா.
ஏமா ஏமா அதெல்லாம் நல்லா விக்குமா? நீங்க என்னம்மா போட்டு மூணு தொண்ணூறு, மூணு தொண்ணூறு.
நூறு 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 ஐயா நூறு ரூபாய் கேள்வி இருக்கா இருக்கா நூறு
கருப்பட்டிக்கு ஆளே வரலையா? மூணு தொண்ணூறு கருப்பட்டி கிடக்கலாம் அங்கேயும். நானூறு உங்களுக்கு தான் நானூறுண்ணே. நானூறு, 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 நானூறு. அண்ணனுக்கு எடுத்துக்கோங்கண்ணே, ஒன்றும் சொல்லாதீங்க. நானூறு
அடுத்த நூத்தம்பது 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 நூத்தம்பது.
கிழமையில் அப்படி இருக்கும்போது ஒன்றும் சொல்ல முடியாது.
ஐயா நிறைய இருக்கு ராணிக்கா, நிறைய இருக்கு.
சோமவாரம் சங்காபிஷேகம் இல்லை சிவன் கோயில் கேளு.
ஏ நூத்தம்பது நூத்தம்பது எவ்வளோக்கா? இருநூறு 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 இருநூத்தி பத்து நாற்பது
இருநூத்தி இன்னைக்கு சோமவாரம் திங்கக்கிழமை நல்லா இருக்கும். இருநூத்தி இருபது முப்பது இருநூத்தி முப்பது இருநூத்தி முப்பது
தொண்ணூறு வேணுமா? வேணுமா?
இருநூத்தி நாற்பது ஐம்பது.
முந்நூறு ரூபாக்கா.
அண்ணே எடுத்துக்கோங்கண்ணே இருநூத்தி ஐம்பது. அண்ணனுக்கு எவ்வளோ வேணும்?
ஏ ராளைக்கிழ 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 ஐநூறு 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 ஒன்றரைக்கு ஐநூறு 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 ஐநூத்தி பத்து.
எவ்வளோண்ணே வேணும்?
ஓ இட்லிக்கு ஐநூத்தி பத்து ரூபா வேணுமா?
அண்ணே கேளுங்கண்ணே, குறைச்சி கேளுங்கண்ணே.
நம்ம ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து
ஆ ரெண்டையும் கொண்டு போறல அண்ணே. அண்ணே மில்கண்ணே மில்கண்ணே வாங்க. வேண்டாம் அண்ணே, ஒரு சாலை கிடக்கு சாலை கிடக்கு சாலை.
ஐயா இந்த வச்சு கூட
சூடையா போவாதுன்னு சொல்லாதீங்க, எதையுமே வித்துருன்னு நினைக்கிறேன். வித்துரும். ஆ பில்சனுக்கு ஒன்று பார்க்கலாமாண்ணே?
ஐநூத்தி அறுபது சொல்லு. ஐநூத்தி அறுபது எழுபது அக்கா பால்கர பேராதிய. ஏ ராணிக்கா நூறு அக்கா குயினக்கா கார்ல நூறு ரூபாக்கா.
அங்க வந்துட்டீங்களா?
ஏ யாருக்காட்டு கேள்விக்கா? நூறு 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 நூத்தி பத்து இருபது புதுப்புக்காரர் நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது வேணுமா?
அடிக்கிறத பாருண்ணே, கருத்திய பாருங்கண்ணே. நானூறு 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 நானூறு
நூத்தி இருபது. ஏ ராணிக்கா நூத்தி இருபது ரூபா. நூத்தி இருபது புதுப்புக்காரர் நூத்தி இருபது நூத்தி இருபது வெறும் நூத்தி இருபது நூத்தி இருபது முப்பது நாற்பது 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 அடுத்த ரூபாக்கா.
நானூத்தி நாற்பது ரூபாய் நானூத்தி இருபது ரூபாய்
அண்ணாச்சி நாற்பது ரூபா வேணுமா கடைக்கு? நாற்பது ஐம்பது ஐம்பது வெறும் ஐம்பது. ஏன்னா அங்கிட்ட ஐம்பது ரூபா உங்களுக்கு. ஐம்பது அறுபது அறுபது அறுபது.
நானூத்தி இருபது ரூபாய். நான் அண்ணே அதேதாங்க அதேதாங்க பத்து ரூபாய் ஐநூத்தி பத்து ரூபாய். ஒரு பாரு பாக்கிறேன், நல்லா பாருங்க. என்ன மீன் உயிர். முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எழுபது ரூபாய் முன்னூத்தி எழுபது ரூபாய் எண்பது ரூபாய் முன்னூத்தி எண்பது நானூறு ரூபாய் நானூறு நானூறு நானூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது. அண்ணன் எடுத்துக்கோங்கண்ணே. நான் முருகேஷ் அண்ணே என்ன கையில் எடுத்து கொடுத்துருக்கண்ணே. நானூற்றி நாற்பது ரொக்கம் எடுத்துக்கோங்கண்ணே. அந்தந்த பின்னாடி நிற்கிற அண்ணனுக்கு
ஏ கிளை கிளை நூறு நூறு.
கேள்வியா? முன்னூத்தி தொண்ணூறு நானூறு ரூபாய் உங்க கேள்விதான். நானூறு ரூபாய் நானூறு ரூபாய் நான் அண்ணே வேணுமானே நானூறு ரூபாய்.
ஏ நூறு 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 நூறு
வாரம் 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 பார்ப்போம்.
சமாதானப்படுங்க. நானூறு ரூபாய் கேள்வி
கேள்வியா? நானூறு
உங்க கேள்வி தான் நிக்கி. நானூறு ரூபாய் நானூறு ரூபாய் நானூறு ரூபாய் நானூறு ரூபா உங்க கேள்வி.
ஆ நானூறு கேட்போம். ஆ முந்நூற்றம்பதுக்கு ஒரு கேட்பான்.
ஒன்றும் சொல்லாதீங்க, சந்தோஷமா கொண்டு போங்க.
நான் அதுக்கு அது அவ்வளோன்னு ஓடும் அது.
அண்ணே ஒரு பத்து ரூபா இருக்கானே.
அது எப்படி ஓடும்? செத்துட்டுல.
ஆ செத்துக்கு இல்லை, அவ்வளோன்னு விற்க முடியாது. அவ்வளோன்னு இருக்குது. எண்ணூறு கிராம் இருக்குது. எத்தனை நாலு. அப்போ அவ்வளோ எப்படி விற்க? நான் கிலோ ஐநூறுரூவா ஆயிட்டுல.
அட்டை தாங்க அட்டை தாங்க.
எவ்வளவு?
எவ்வளோ எழுதுருக்கு பாருங்க.
முந்நூற்றம்பது.
நீங்கள் சொன்ன நான் எழுதுனா நல்லா நான் வர்றதுக்கு அர்த்தம். நான் முந்நூற்றி எண்பது நாளைக்கு தந்தா கூட
ஏ வாழை நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து
வந்து யாராவது வந்து வாங்கி வச்சா விரும்பி ஐயா உட்காந்து உங்களுக்கு தான் தரேன், வந்துட்டு தான் போகிறேன்.
நூத்தி இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது நூற்றி எழுபதுண்ணே எண்பது
பிரியாக்காவா எவ்வளோ?
எடுத்துக்கோங்க.
டிஆரு எண்பது ரூபா கேள்வி டிஆரு. தொண்ணூறு ரூபானே, நூறு ரூபானே, நூத்தி பத்துனு, இருபதுன்னு, முப்பது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஏழக்கார அவ்வளோதான் முடிவுக்கு வந்து விட்டது. அவ்வளோதான். இன்றைக்கி வந்த மீன் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி திங்கக்கிழமை வந்த மீன் ஃபுல்லாக உங்களுக்கு காமிச்சிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஏலக்காரம் முடிஞ்சது. வெயில் சரியான வெயில். வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. பாய்.